Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பருப்பு உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பருப்புக்கு உருண்டைக்கு தேவையான பருப்பெல்லாம் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவு கடலைப்பருப்பு, 50 கிராம் அளவு துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து குழம்புல போட்டு கொதிக்கும் போது உருண்டை வந்து கரையாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பச்சரிசி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 வரமிளகாய் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது. எல்லா பருப்பையும் ஒன்றாவே நம்ம அரைச்சிக்கலாம். பச்சரிசியும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் ரொம்ப நைஸாக அரைக்காமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு குழம்பு நம்ம தாளிச்சிடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த குழம்புக்கு வந்து புளி சேர்க்க போகிறதில்ல, அதனால தான் நான் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக தக்காளியெல்லாம் வதங்கிடும். இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவு வதங்கினா போதும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச குழம்புத்தூள் தான். நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம், இல்லை சாம்பார் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் அதுவும். இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா இதை வதக்கி விடுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் இருக்கணும். நம்ம வந்து உருண்டை சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சம் வந்து குழம்பு வந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும்.
இந்த குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அது நல்லா கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அரைச்சி வச்ச பருப்பெல்லாம் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பருப்பை இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். அடுத்ததாக நான் வந்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து இப்போ தண்ணியில் நல்லா அலசிட்டு புழிஞ்சிட்டு ஒரு கைப்பிடி அளவு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு உருண்டை குழம்புல உருண்டைகளை இதை சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ அலசிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா இறுக்கி பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாம். நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ இதை நல்லா பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக இதை பிடிச்சி வச்சிடலாம். முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உருண்டை கரையுன்றது கிடையாது, கண்டிப்பாக கரையாது. ஊட்டி வச்சாச்சு. பாருங்கள், ஒரு 5 நிமிஷமாக குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இந்த உருண்டையெல்லாம் இதில் சேர்த்துடலாம். மெதுவாக ஒன்று ஒன்றா போடணும். உடனே கரண்டி போட்டு நம்ம கிண்டிடக்கூடாது. கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம கரண்டி போடணும். இது கண்டிப்பாக உடையவே உடையாது, கரையவே கரையாமல் அப்படியே இருக்கும். இப்போ உருண்டை எல்லாமே சேர்த்துட்டேங்க. ரொம்ப போட்டு கிண்டிடக்கூடாது, ஃபஸ்ட்டு நல்லா வேகட்டும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு உருண்டை குழம்புன்றதுனால கொஞ்சம் பெருங்காயத்தூள் தான் ரொம்ப நல்லது. இப்போ இதை லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா பருப்பெல்லாம் நல்லா வெந்து கொதிக்கணுங்க. ஓகே, நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை லேசாக கலந்து விடலாம். பாருங்கள், உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், ஒரு உருண்டை கூட கரையவே கரையாது.
பாருங்கள், நம்ம உருண்டை சேர்த்தோடனே குழம்பு வந்து நல்லா திக்காயிடும். இந்த மாதிரி திக்காயிடும் கொஞ்சம். இப்போ அதில் ஒரு அரை கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். உருண்டையெல்லாம் நல்லா வெந்ததுக்கு பிறகு கடைசியாக தேங்காய் பால் சேருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு உருண்டை கூட கரையவே கரையாது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வெயிலுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் செய்த இந்த பருப்பு உருண்டை குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.